எனக்கு சூனியம் வச்சாங்க, ஏழு முறை தற்கொலைக்கு முயன்றிருக்கேன். நடிகை மோகினியுடைய பகீர் பேட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ் சினிமால மிக குறைந்த வயதிலேயே கதாநாயகி ஆனவங்க தான் நடிகை மோகினி. இயக்குனர் கே ஆர் அப்படின்றவரால ஈரமான ரோஜாவே படத்துல கதாநாயகியா அறிமுகமாகறாங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அது மட்டும் இல்லாம தென்னிந்திய மொழிகள் எல்லாத்துலயுமே நடிச்சிருக்காங்க. அண்மையில அவள் விகடன் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்திருக்கக்கூடிய இவங்க பல விஷயத்த மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதுல எனக்கு திருமணமானதுக்கு அப்புறமா குழந்தை, கணவர்னு மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துல நான் ஏதோ ஒரு விதமான மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுறது தெரிய வந்துச்சு. ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ ஒருவருடைய இழப்பு மாதிரியான விஷயங்கள் தான் மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. ஆனா எனக்கு அது மாதிரி எதுவுமே இல்லாம மன அழுத்தத்துக்குள்ள நான் போயிட்டேன். ஒரு கட்டத்துல தற்கொலைக்கு முயற்சி செஞ்சிருக்கேன். ஒரு முறை இல்லாம ஏழு முறை நான் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சிருக்கேன். அப்போதான் நான் ஒரு ஜோசியரை பார்த்தேன். அவர் எனக்கு சூனியம் வச்சிருக்கிறதா சொன்னாரு. அதை கேட்ட முதல்ல எனக்கு சிரிப்புதான் வந்துச்சு. ஆனா கொஞ்ச நாளா அதை உண்மையினே நம்புற அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் இருந்துட்டே இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க மோகினி. பலமுறை யோசித்து பார்க்கும் பொழுதும் ஒரு தைரியமான பொண்ணு, யார் முன்னாடியும் எதுக்காகவும் அழக்கூடியவ கூட கிடையாது. அப்படி இருக்கும்னா எப்படி மன அழுத்தத்துக்குள்ள போனேன்? என்னை பத்தியே நான் பல முறை யோசிச்சு பார்த்தேன். தற்கொலை முயற்சி வர்றதுக்கு நான் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் என்ன தவறு பண்ணேன், அந்த கேள்வி என் மனசுக்குள்ளேயே எழுந்துட்டு இருக்குன்னு வெளிப்படையா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கடவுளை உணர்ந்திருக்காங்களாம். அதுக்கப்புறமா முழுமையா கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும் அப்படின்ட்டு பில்லி சூனியம் அப்படின்றதெல்லாம் உண்மை அப்படின்னு உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல பல உண்மைகளை நான் ஆழமா புரிஞ்சுக்கிட்டேன். கடவுள் என்பது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான தேவையான விஷயமா இருக்கு. அப்போதான் என்னுடைய மனம் உணர ஆரம்பிச்ச ஒவ்வொன்னுமே மனதோட சேர்ந்து ஆழமா தீர்க்கமா நிறைய உணர்வுகளை கொடுக்கும்னு என்னால உணர முடிஞ்சிச்சுன்னு பேசியிருக்காங்க. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கை. கடவுள் ஜீசஸ் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய கணவரை விவாகரத்து செய்யாம மகிழ்ச்சியா இருக்கேன். அதுக்கு காரணமும் ஜீசஸ் தான். இந்த பயணம் எப்போது வரைக்கும் தொடங்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் நான் இந்த பூமியில எப்போது வரை இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரோ அது வரைக்கும் உலகத்துல நான் வாழ்ற வரைக்கும் இருக்கும். இப்போ என்னுடைய கடவுள், என்னுடைய மதம், என்னுடைய மனம் எல்லாமே மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகை மோகினி அந்த பேட்டியில நிறைய இமோஷனலா பேசியிருப்பாங்க. நிறைய நடிகைகள் நம்ம பாக்குறோம். ரொம்பவுமே கவர்ச்சியான நடிகை, ஹோம்லியான நடிகை, ரொம்ப ஃபேமஸான நடிகைன்னு இருக்காங்க. காதல் தோல்வி, மன அழுத்தம்னு ஆயிரம் பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா மதத்துல மார்க்கம் மாறுறாங்க. தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிறாங்க. கடவுளையே மூழ்கி பாக்குறாங்க. சோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.